theni மாவட்டம் போடி அதன் சுற்றுப்பகுதிகளான குரங்கணி, கொட்டக்குடி உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் கனமழை காரணமாக கொட்டக்குடி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. ஆற்றின் கரை ஓரங்களில் மண்ணரிப்பு காரணமாக 10க்கும் மேற்பட்ட தென்னை மரங்கள் வேரோடு சாய்ந்தன. நீர்பிடிப்பு பகுதிகளான மீனாட்சியம்மன் கண்மாய், பங்காருசாமி கண்மாய் உள்ளிட்ட கண்மாய்கள் நிரம்பியுள்ளதால் கொட்டகுடி ஆற்றில் வரும் நீரானது முழுவதுமாக அமைப்பிள்ளையார் தடுப்பணை வழியாக வைகை அணைக்கு திரும்பிடப்பட்டுள்ளதால் அணைப்பிள்ளையார் தடுப்பணை வழியாக அருவி போல் தண்ணீர் ஆர்ப்பரித்து செல்கிறது. மேலும் ஆற்றின் கரை ஓரங்களில் மண்ணரிப்பு காரணமாக 10க்கும் மேற்பட்ட தென்னை மரங்கள் மற்றும் இலவ மரங்கள் வேரோடு சாய்ந்தன. தேனி மாவட்டத்தில் மழை தொடர்பிற்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை மையம் அறிவித்துள்ள நிலையில் கொட்டக்குடி ஆற்றில் யாரும் இறங்கவோ குளிக்க வேண்டாம் என பொதுப்பணித்துறை மற்றும் காவல்துறை சார்பில் எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது.